தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். கென்யாவில் மண் சரிவு விபத்தில் இருபத்தி ஓரு பேர் பலி, முப்பது பேருக்கு மேல் மாயம். கென்யாவின் மேற்கு பகுதியில் கடும் மழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்ததுடன் மேலும் முப்பது பேருக்கு மேல் காணாமல் போயுள்ளதாக கென்யா உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். இந்த மண் சரிவு மரக்வேட் ஈஸ்ட் எனப்படும் மலைப்பகுதியில் சனிக்கிழமை அதிகாலை நிகழ்ந்தது. இதுகுறித்து அந்நாட்டின் உள்துறை அமைச்சர் கூறுகையில், இந்த பேரழிவில் இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் முப்பது பேரை அவர்களின் குடும்பத்தினர் இன்னும் தேடி வருகின்றனர் என்றும் கூறியுள்ளார். அதே நேரத்தில் இரவு நேரமானதால் மீட்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கென்யா ரெட் கிராஸ் வெளியிட்ட வான்படங்களில் அந்த பகுதியில் பெரிய அளவில் மண் சரிவுகள் மற்றும் திடீர் வெள்ளப்பெருக்குகள் பரவி காணப்பட்டன. அத்துடன் அரசு அமைப்புகளுடன் இணைந்து காயமடைந்தவர்களுக்கு விமான வழி மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.